ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 42. தொகுதி 1. அட்டாங்க யோகம். மானுடத்திறனை மேம்படுத்தும் 8 வகையான யோக முறைகள். பாடல் 532. செய்த இயமம் நியமம் சமாதி சென்றிய பராசக்தி உத்தர பூர்வமெய்த கவச நியாசங்கள் முத்திரை எய்த உரை சேவன் இந்நிலைதானே. பொருள்: யோகதவத்தின் பயணம் இயமம் நியமம் முதல் சமாதி வரை சென்றதும் வலிமையான பராசக்தி குண்டலினியாக மேலே எழும்பி ஆதார தளங்கள் ஒவ்வொன்றாக முன்னோக்கிச் செல்லும். இவ்வாறு யோகா தவம் செய்யும் யோகியின் உடலை கவசமாக பாதுகாத்தும் உடலில் இருக்கும் உறுப்புகள் இறைவனின் உறுப்புகளாக பாவித்தும் கை விரல்களில் செய்யப்படும் யோக முத்திரைகள் மூலம் உடல் உறுப்புகளுக்கு சக்தி அடையும் வழிமுறைகளை அட்டாங்க யோகத்தின் மூலம் கற்றுக்கொண்ட அனுபவத்தை மற்றவருக்கும் உரை செய்யலாம். Meaning: When the journey of yoga penance goes from Yama, Niyama, to Samadhi, the powerful Parasakthi rises up as Kundalini, and the bases move forward one by one. In this way, the yogi who performs yoga penance protects his body as armor, uses the organs in the body as organs of God, and can convey to others the experience learned through Atanga Yoga about the methods of gaining power for the body organs through the yoga mudras made on the fingers. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.